அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் கும்பராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் எதிலும் வெற்றி கிடைக்கும் மகிழ்ச்சிகரமான சூழல் நிலவும் எடுக்கும் முயற்சிகள் பலிதமாகும் கும்பராசியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் போராட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கோடீஸ்வர யோகம் வந்துருச்சு ஜாக்பாட் அடிக்க கூடிய யோகம் நாள் வந்துடுச்சு கோடீஸ்வர ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கூட காசு வேற ஏன் நினைக்கலாம் கடந்த ஆண்டு காலமா கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கை மிக மிக இருக்குங்கிறது தான் உண்மை ஏன்னா இரண்டரை ஆண்டு காலமா ஜென்மசனி அதுக்கு முன்னாடி இரண்டரை ஆண்டுகளா விரயசனி சனி இந்த இரண்டும் சேர்த்து உங்க வாழ்க்கையில பெருவாரியா விளையாடிடுச்சுன்னு சொல்லணும் மனசுல ஒரு குழிக்கம் எப்படி திடீர்னு கரண்ட் கட்டானா உடம்பெல்லாம் வேர்க்கமோ அந்த மாதிரி மாதிரி வாழ்க்கையில கடந்த ஐந்தாண்டு காலமா வியர்வை சிந்துடுச்சு ஒரு பயம் நெருடல் ஒரு ஏக்கம் எதிர்பாராத தோல்வி ஒரு இழப்பு ஒரு அசிங்கம் அவமானம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடியும் அவமானம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கு பிறகும் அவமானம் ஒரு சிலருக்கு இரண்டு பக்கமுமே அவமானம் தான் இப்படி பல வழிகளில் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில ஒரு ஐந்து நிமிஷமாவது நிம்மதியை சந்திக்கணும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த நிம்மதிக்கான அடையாளமா தான் இந்த இரண்டு

உள்ளவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு பெரிய நம்பிக்கை துரோகத்தை ஒவ்வொரு கும்பராசி என்பர்களுக்கும் ஏற்படுத்தியிருப்பாங்க அதாவது ஆழமா அடிக்கிறதுங்கிறது வேற ஆழமா கீறதுங்கிறது வேற ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய பேர் கீறிட்டு போயிட்டாங்க திருமண பந்தம்ங்கிறது ஒரு டிவர்ஸ்ங்கிற ரேஞ்சில போய் நிக்கும் அதே மாதிரி திருமண வாழ்க்கை நம்ம முடிவெடுத்தது சரியா தவறா அப்படிங்கிற கோணத்துல இருக்கும் சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலம் போய் அந்த சாப்பாடே பிடிக்காத அளவுக்கு மாறி போயிருக்கும் கும்பராசி சிவராசி மனசுல ஏற்பட்ட இறுக்கமான சில வழிகள் உங்க வாழ்க்கைய திருப்பி போற்றுக்கும் உடல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் மனசளவுல சில கோளாறுகள் எதிர்பாராத சில தோல்விகள் ஏமாற்றங்கள் இன்னமும் வெளிப்படையா சொல்லணும்னா நம்ம யாருக்கு துரோகம் பண்ணனும் தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கை நம்மளை கேவலப்படுத்திடுச்சு அசிங்கப்படுத்திடுச்சு அவமானப்படுத்திடுச்சு விதியின் விளையாட்டுப்படி நம்மள நம்பியவங்க கூட ஒரு நிமிஷம் நம்மளை பத்தி யோசிக்கிறாங்கன்னா காரணம் நம்முடைய செயல்பாடுகள் மட்டும் கிடையாது நம்முடைய கிரக செயல்பாடுகள் தான் அதே மாதிரி ஒரு பணம் கொடுத்துட்டு நீங்க திண்டாடுறீங்க பாருங்க வருமா வராதா நம்ம பணம் அப்படின்னு அந்த கடனை அடைக்கக்கூடிய பயம் வந்துருச்சு பாருங்க நாளைய பொழுது நல்லபடியா விடியுமாங்கிற ஒரு கொஸ்டின் வந்துருச்சு பாருங்க சிம்பராசி அந்தர்களுக்கு அந்த கொஸ்டின் தான் உங்களை ஏமாத்திடுச்சு அதே மாதிரி வேலை வாய்ப்பு பயமுறுத்திருச்சுங்கிறத விட வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற அளவுக்கு போயிடுச்சு அடுத்த மாசம் இஎம்ஐ கட்டுறதுக்கு என்ன பண்றது அடுத்த மாசம் ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு என்ன பண்றது இவ்வளவு பெரிய தவறு நம்மளை சுத்தி சூழ்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பயம் கனவுகள் ரொம்ப கஷ்டப்படுத்துது உங்க லைஃப்ல உங்க கிரைய

திருமண தோல்வி ஏன் தன்னுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட நெகட்டிவான விஷயங்கள் சொந்தக்காரங்க காதல விழுந்து அவங்க எல்லாம் நம்ம காதுபடவே சிரிக்கிற அளவுக்கு அசிங்கப்பட்டுட்டோமேங்கிற வருத்தம் கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் உண்டு படிப்புல கவனம் இல்லாம போறது வேலை வாய்ப்புல வேலையை கூட விட்டுட்டு வந்துடலாமாங்கிற அளவுக்கு மனசுல ஒரு எண்ணம் ஒரு சிலருக்கு தவறான முடிவு எண்ணம் இந்த மாதிரி பல சிந்தனைகள் பிரச்சனைகள் இருக்கும் போது வாழ்க்கை ஒரு நிமிஷமாவது நல்லா போகாதான்னு நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு கோடீஸ்வர யோகம் இல்ல குபேர கோடீஸ்வர யோகத்தோட இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமா உங்களை வரவேற்குது முதல் காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பெஸ்டா இருக்கிறதுக்கு முதல் காரணம் ஜென்ம சனி உங்களுக்கு விலகுது இந்த ஜென்ம சனி விலகனா இந்த வருஷம் நீங்க நினைக்கிறது தான் நடக்கும் வேற எந்த அசம்பாவிதமும் நடக்காது அதுவும் நீங்க நினைக்கிறது எப்படி நடக்கும்னா ரொம்ப பாசிட்டிவா நடக்கும் இழந்ததை மீட்பீங்க பெருமைகள் கிடைக்கும் பெயர் புகழ்ங்கிறது நிலைத்து நிற்கும் உங்க சமயோகித புத்தியினால எதிலும் அனுகூலம் காண்பிங்கள் எதிலும் பாதுகாப்பு இருக்கும் வெற்றி அதிகமாக கிடைக்கும் நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பணவரவு தாராளமாக இருக்கும் நீண்ட நாட்களா தாய் தந்தை வழியில வர வேண்டிய குடும்ப சொத்துக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வேற வேற மாதிரி இருக்கும் மாறுபடலாம் ஒவ்வொரு இடத்திலும் மன வருத்தங்கள் ஏற்படலாம் அதாவது ஜென்ம சனி விலகிய பிறகு கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும் சனியால நிறைய எதிர்பாராத தோல்விகளை எல்லாம் அனுபவிச்சிங்க இல்லையா அது எல்லாமே மாறும் மருத்துவ செலவுகள் குறையும் மனமகிழ்ச்சி அதிகம் உண்டாகும் வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாகும் வாழ்க்கையில விரக்தியான சில முடிவுகளை கண்டிப்பா ஃபைனலைஸ் பண்றதுக்கு இது நல்ல நேரம் ஓப்பனா சொல்லணும்னா ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையையும் ஒரு பெஸ்டா மாற்றக்கூடிய நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி அதுக்கு முழு முதல் சப்போர்ட்டா குரு பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரா குலதெய்வ ஸ்தானம் இந்த இடத்துக்கு குரு பகவான் வரும்போது நீங்க நினைத்த அனைத்து விஷயங்களையும் செஞ்சு முடிக்கலாம் வாழ்க்கை ரொம்ப நல்லா போகும் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அடுத்து மூன்றாவது விஷயம் குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வை பலம் சோ குரு பகவானுடைய பார்வை முதல் பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பாக்குறார் இதனால யோகங்கள் உண்டாகும் அதே மாதிரி குரு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி கொடுக்க போறார் கடன் சுமை நீங்கும் கொடுத்த கடன் வருவதற்கான காலங்கள் உண்டாகும் பதவி உயர்வு தேடி வரும் பிரச்சனைகள் சுமூகமா முடியும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் மாணவர்கள் கல்வியில மேற்படிப்பு படிக்கிறதுக்கு சரியான தருணம் நேரம்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நடைமுறைகளை மாத்துறதுக்கும் வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறதுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு கும்பராசி அன்ப இருக்கிறதுக்கும் சிறப்பான பெஸ்டான ஆண்டு லாஸ்ட் ராகு கேது இந்த இரண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருந்தாங்க ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க கண்டிப்பா கோச்சார கிரகங்கள் தோஷத்தை உண்டாக்காது தெரிஞ்சுக்கோங்க கோச்சாரப்படி நீங்க என்ன செய்யணும்னா இறை வழிபாடு பரிகாரங்கள் செஞ்சுங்கன்னா ராகு கேது உங்களுக்கு முழுவதும் சாதகமா மாறிடுவாங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய துறை சார்ந்த சில முடிவுகள் கண்டிப்பா தைரியமா எடுக்கலாம் துறை சார்ந்த விஷயங்கள் நல்லாவே நடக்கும் வாழ்க்கையில ஆசைப்படும் விஷயங்களை விட எண்ணங்கள் பாசிட்டிவிட்டியா மாறும் அதே மாதிரி ஆயுள் பலம் அதிகரிக்கும் உங்க ஒவ்வொரு இடத்திலுமே பெஸ்ட இந்த ஆண்டு முழுவதுமே கும்பராசி அன்பர்கள் நிச்சயமா கொடுக்கலாம் கும்பராசிக்கு இது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஆண்டுன்னு சொல்றதை விட பொற்காலமான ஆண்டு கோடீஸ்வர யோகம் பிறக்கக்கூடிய கூடிய ஆண்டு இந்த ஆண்டு வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம் சென்று முருகருக்கு ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நினைத்தது நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்